தந்தானே தானே.
சிக்கு புக்கு வண்டி, சிக்கு புக்கு வண்டி, எது வர போறோம்? சிக்கு புக்கு வண்டி, ஆன்லைன் கிளாஸ்க்கு போறோம். சிக்கு புக்கு வண்டி, சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
அருணோதயா கலைக்குழு வழங்கும் விழிப்புணர்வு நாடகம். வணக்கம்.
நம்ம குழந்தைங்களோட முகங்கள் எல்லாம் பாருங்களேன், என்ன ஒரு முகமலர்ச்சி, என்ன ஒரு ஆனந்தம், என்ன ஒரு சிரிப்பு. குழந்தைங்கனாலே குதூகலம் தான், குழந்தைங்கனாலே ஜாலி தான். குழந்தைகள் மகிழ்ச்சியானவர்கள், குழந்தைகள் மதிக்கப்பட வேண்டியவர்கள், குழந்தைகள் மாண்புள்ளவர்கள், குழந்தைகள் பங்கேற்கக்கூடியவர்கள். ஆமாங்க, இதுதான் எங்களுக்கான குழந்தை பருவம். இந்த குழந்தை பருவத்துல குழந்தைங்கன்னா ஆடணும், குழந்தைங்கன்னா பாடணும், குழந்தைங்கன்னா விளையாடணும், அப்புறம் குழந்தைங்கன்னா கண்டிப்பா படிக்கணும். இதுதான் எங்களுக்கான குழந்தை பருவம். இந்த குழந்தை பருவத்துல குழந்தைங்கன்னா ஆடணும், பாடணும், விளையாடணும், கண்டிப்பா படிக்கணும். ஆனா எங்களோட வாழ்க்கையில தினம் தினம் இதெல்லாம் நடக்கிறது இல்லைங்க. நீ இல்லைனா நான் இல்லை, நான் இல்லைனா நீ இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
நிறுத்துங்க, நான் தான் Google.
Google, what is today news?
இன்று கனமழை காரணமாக சென்னையில் பள்ளிகள் விடுமுறை. நான் தான் ஸ்னாப்சாட். நான் தான் வாட்ஸ்அப். சாப்பிட்டீங்களா?
என்ன பண்ற?
சாப்பிட்டியா? நான் சாப்பிடவே இல்லை. நான் தான் யூடியூப்.
நான்
ரெடி தான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா, தேர் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவரோட்டு யாரோட்டு மாறாதப்பா.
நான் தான் ஃபேஸ்புக்.
ஏய், நான் இது டிஸ்லைக் பண்றேனா? நல்லாவே இல்லை, டிஸ்லைக் பண்ணிடுறேன். ஏய், நான் கண்டிப்பா ஏதோ இருக்கு.
நான் தான் இன்ஸ்டாகிராம்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதுடுச்சு. அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிடுச்சு.
நான் தான் டெலிகிராம்.
நான் தான் ஃப்ரீ ஃபயர்.
சொன்ன போன் நோண்டிட்டு இருக்க உட்காந்து.
நீ ஸ்கூல் லீவ்லமா, அதான் ஃப்ரெண்டுக்கு ஹோம்வொர்க் அனுப்பிச்சிட்டு இருக்கேன்.
ஒழுங்கா ஹோம்வொர்க்லாம் அனுப்பிச்சிட்டு படிக்கிற வழியை பாரு. எக்ஸாம்ல மார்க் குறைஞ்சது பின்னி போடுவேன் பின்னி.
சரி சரி, படிக்கிறேன் படிக்கிறேன்.
ஐயோ, டைம் 9 ஆச்சே, இன்னும் பாப்பா ஆளை காணோமே. ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது நெட்வொர்க் கவரேஜை விட்டு அப்பால் உள்ளார்.
என்ன இப்படி வருது? எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த பொண்ணை பார்த்துருக்கீங்களா? இந்த பக்கம் தான் டியூஷன் போயிட்டு வருவா.
இல்லைங்க, நான் பார்க்கவே இல்லைங்க இந்த பொண்ணை.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த பக்கம் தான் டியூஷனுக்கு போயிட்டு வருவா.
இல்லைங்க, நான் பார்க்கல.
ஐயோ, என்ன
டவரே கிடைக்க மாட்டேங்குது. சுத்தமாக ஒரு பர்சனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏர்டெல் சிம் தானே? என்ன இங்கேயும் கிடைக்கல, இங்கேயும். என்னடா இது?
ஏய் பாப்பா, இந்த அன்டைம்ல என்ன பண்ணிட்டு போனை விடு.
நான் டியூஷன் போயிட்டு வந்தேன். நீங்க யார் கேட்கறது?
டியூஷனுக்கு யாராவது ஃபோன் எடுத்துட்டு போவாங்களா?
எஸ்ஓஎஸ்லேருந்து அலர்ட் மெசேஜ் வந்திருக்கு. இங்கே தான் இருக்குது லொக்கேஷன், போய் பார்ப்போம். டேய், யாரா நீங்கள்? இங்கே என்னடா பண்ணுறீங்க?
சார் இல்ல சார், நான் டியூஷன் போயிட்டு வரேன்.
ஏய் போங்கடா எப்படிக்கா. பாப்பா, அன்டைமில் இங்கே என்ன பண்ணுற?
டியூஷன் போயிட்டு வரேன் சார்.
பாப்பா, ஃபோன் பண்ணால் உங்கள் வீட்டிலேருந்து யார் வருவா?
அம்மா வருவாங்க சார்.
உங்கள் அம்மா நம்பர் தா. உன் பேர் என்ன?
பிரியா.
உங்கள் அம்மா நம்பர் தா.
34632560.
ஹலோ, யாரு?
ஹலோ, பிரியா அம்மா பேசுகிறதா?
ஆ ஆமாம், சொல்லுங்க.
இல்லை, உங்கள் பொண்ணு இங்கே டியூஷன் முடிச்சுட்டு வந்துருக்குறாங்க.
என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு? நான் ஃபோன் பண்ணுறேன்.
பதறாதீங்க பதறாதீங்க, ஒன்றாவல. இங்கே இருக்கிறாங்க, வந்து கூப்பிட்டு போகிறீங்களா?
ஆ ஓகே, நீங்கள் லொக்கேஷன் சார்.
ஆ, நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுறேன், வந்துடுங்க.
Thanks.
மா. ஹலோ.
ஹலோ, தேன்மொழி தானே பேசுகிறது?
தேன்மொழி தான் பேசுகிறேன். நீங்கள் யார்?
இன்ஸ்டாவில் சேட் பண்ணிட்டு இருந்தேனே உங்கள் கூட.
இன்ஸ்டாலையா?
ஆமாம், டார்க் குயின் டார்லிங்.
ஓ, நீங்களா?
நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
Thank you thank you.
சரி, நம்ம மீட் பண்ணலாமா?
மீட் பண்ணணுமா?
மீட் பண்ணணும்.
ஏன்?
சும்மா.
சும்மானா?
இந்த அழகை நான் பார்க்கணுன்ட்டு வச்சுக்கோங்க.
ஓகே, லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க, வந்துடுறேன்.
Hi sweetheart.
யார் தத்தா நீங்கள் என்ன போய் ஸ்வீட் ஹார்ட்னு சொல்றீங்க?
எனக்கு தெரியலையா? டார்க் குயின் நான் தான் உன் டார்லிங் ஃபோனில்.
ஐயோ தத்தா, நீங்களா? இவ்வளோ நாள் தாத்தா கூடயா மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி வா, போய் ஊர் சுத்த போகலாம்.
பாத்தீங்களா, நீங்களே பாத்தீங்களா? போன்ல நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கு. போனை வச்சு ஒரு குழந்தைய காப்பாற்றவும் முடியும், போனை வச்சு ஒரு குழந்தை தப்பான வழிக்கும் போக முடியும். இதுல இருந்து நம்ம கைபேசியில இருக்க நன்மையை மட்டும் எடுத்துட்டு தீமையை அகற்றணும். அதனால நம்ம எல்லாம் ஒரு உறுதிமொழி எடுக்கலாம். பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம்,
பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம்.
கைபேசியை
கைபேசியை
நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துவோம்.
நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துவோம்.
பயன்படுத்த மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம்.
பயன்படுத்த மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம்.
தீய விஷயங்களை
தீய விஷயங்களை
என்றென்றும் கைபேசியில் பயன்படுத்த மாட்டோம்.
என்றென்றும் கைபேசியில் பயன்படுத்த மாட்டோம்.